நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து அன்றும் இன்றும் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் விஷயங்கள் சொல்லலாம்னு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாமா? அன்று ஒரு வீட்டில் ஐந்து அல்லது பத்து பேர் ஒன்றாக கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். இன்று ஐந்து அல்லது பத்து அறை உள்ள வீட்டில் இருவர் மட்டுமே தனி குடும்பமாக வாழ்கிறோம். அன்று ஆயிரம் பேருக்கு உதவி செய்தவன் கூட விளம்பரம் இல்லாமல் வாழ்ந்தான். இன்று ஒரு நபருக்கு உதவி செய்தால் கூட ஆயிரம் பேர் அறியும் வண்ணம் விளம்பரப்படுத்துகிறார். அன்று வயிறு நிரப்புவதற்காக பல கிலோமீட்டர் நடந்து வேலைக்கு சென்றோம். இன்று வயிறு குறைப்பதற்காக பல கிலோமீட்டர் நடைப்பயிற்சி செய்கிறோம். அன்று வாழ்வதற்காக சாப்பிட்டோம். இன்று சாப்பிடுவதற்காக வாழ்கிறோம். அன்று கிழிந்த ஆடைகளை தைத்து பயன்படுத்தினோம். இன்று தைத்த ஆடைகளை கிழித்து பயன்படுத்துகிறோம். அன்று இருப்பதை வைத்து பண்டிகையை எளிமையாக கொண்டாடினோம். இன்று மிகுந்த பெருஞ்செலவுடன் பண்டிகையை ஆடம்பரமாக கொண்டாடுகிறோம். அன்று வீடு நிறைய குழந்தைகள், இன்று வீட்டிற்கு ஒரு குழந்தை. அன்று பெரியவர்கள் சொல்லி பிள்ளைகள் கேட்டனர். இன்று பிள்ளைகள் சொல்லி பெரியவர்கள் செய்வது அறியாது திகைக்கிறார்கள். அன்று குறைந்த வருமானம் நிறைந்த நிம்மதி. இன்று நிறைந்த வருமானம் குறைந்த நிம்மதி. அன்று படித்தால் வேலை, இன்று படிப்பதே வேலை. அன்று வீடு நிறைய உறவுகள், இன்று உறவுகள் அற்ற வீடுகள். அன்று உணவே மருந்து, இன்று மருந்தே உணவு. அன்று முதுமையிலும் துள்ளல், இன்று இளமையிலேயே அல்லல். அன்று உதவிக்கு தொழில்நுட்பம், இன்று தொழில்நுட்பமே உதவி. அன்று யோக வாழ்க்கை, இன்று யந்திர வாழ்க்கை. அன்று படங்களில் பாடல் கருத்தானது, இன்று கருத்தே இல்லாத பாடல் படமானது. அன்று வளர்ச்சி பாதையில் இளைஞர்கள், இன்று போதையின் பிடியில் இன்று போதையின் பிடியில் இளைஞர்கள். அன்று கைவீசி நடந்தோம், இன்று கைபேசியுடன் நடக்கிறோம். அன்று ஜனநாயகம், இன்று பணநாயகம். அன்று வாழ்ந்தது நிம்மதியான வாழ்க்கை, அன்று வாழ்ந்தது நிம்மதியான வாழ்க்கை. இன்று வாழ்வது பதட்டமான வாழ்க்கை, இன்று வாழ்வது பதட்டமான வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.